ஏன்னா இந்த பைபிள் படிக்கிறது தான் ஜீவன் சொல்லும் போது இயேசு சொன்னாரு, அது இல்ல ஜீவன், என்னை அறிந்து கொள்கிறது ஜீவன். வேதத்தின் மூலமாக தேவனை அறிந்து கொள்வது என்பது வேறு, இயேசுவின் மூலமாக தேவனை அறிந்து கொள்வது என்பது வேறு. இந்த பாவத்திலிருந்து மனுஷனை மீட்க தான் இயேசு வந்தார் நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா?
நாம் எங்கேயாவது போகணும், ஒரு பயணம் துவங்கணும்னு சொல்லி சொன்னால் முதல்ல தீர்மானம் பண்ணுறோம் எங்கே போகணும் அப்படிங்கிறத. அதனால தான் துவங்கும் போது டிக்கெட் எடுக்கிறோம். போய் சேர்ந்த பிறகு கண்டக்டர்கிட்ட டிக்கெட் தாங்கன்னு கேட்கறதில்ல. வாழ்க்கையில் மட்டும் எங்கே போகணுன்னே முடிவு பண்ணாமல் ஒரு பயணத்தை நாம் செய்கிறதுனால தான் அது போன போக்குக்கு வாழ்க்கை போய்கிட்டு இருக்குது. வாழ்க்கை உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே வரணும்னு சொல்லி சொன்னால் முதலாவது மிக முக்கியமான தேவை, இலக்குகளை தெளிவாக நீங்கள் உணர்ந்திருக்க வேண்டும். எந்த டைரக்ஷனில் போகிறோம், எதை ரீச் பண்ண போகிறோம், எதை அடைய போகிறோம், எந்த திசையில் போகிறோம் அப்படிங்கிறது உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கணும். ஏன் நிறைய பேர் இந்த இலக்குகளை வச்சுக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னால் பல காரணங்கள் இருக்குது. முதலாவது, அவங்களுக்கு இலக்கினுடைய முக்கியத்துவம் தெரிகிறது இல்லை. ஒரு கோலினுடைய இம்பார்ட்டன்ட், அது எவ்வளவு நன்மைகளை செய்கிறது என்பது அவர்களுக்கு தெரியறதில்லை. இரண்டாவது, எப்படி இலக்குகளை நிர்ணயிப்பது, எப்படி இலக்குகளை தீர்மானிப்பது என்று தெரியாததுனால இலக்குகளை வைத்துக் கொள்கிறதில்லை. நிறைய பேருக்கு இலக்குகள் இருக்கிறதா நினைக்கிறாங்க. உங்களோட லட்சியம் என்னன்னா, ஒரு நல்ல குடும்பம் வேணும், பெரிய பணக்காரன் ஆகணும், புகழ் பெறணும். இதெல்லாம் இலக்குகள் கிடையாது, இதெல்லாம் விருப்பங்கள். இலக்குகள் வேற, விருப்பங்கள் வேற. Goals are different from wishes. இது எப்போ இலக்குகள் ஆகுது? நல்ல குடும்பம் என்றால் என்னென்ன இருக்கணும் அப்படின்ற தெளிவு உங்களுக்கு எப்போ வருதோ, அதை எப்போ நீங்கள் இலக்குகளாக மாத்துறீங்களோ அப்போதான் அது அடையக்கூடிய இலக்குகளாக மாறுகிறது. மற்றபடி அந்த விருப்பங்கள் என்பது மாறிக்கொண்டே இருக்கும். அது காத்தடிக்கும் போது மேகம் கலையிறது போல அது கலைந்து விடும். மூன்றாவது, இவங்களுக்கு கோல் செட் பண்ணா எங்க அது கிடைக்காம போயிருமோ அப்படிங்கிற பயம், ஃபியர் ஆஃப் ஃபெயிலியர். அதை அடைய முடியாம போயிருச்சுன்னா அந்த தோல்வியை இவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியாததுனால இலக்குகளை தீர்மானிக்காமலே, எதிர்பார்த்தா தானங்க ஏமாற்றம், அதனால எதிர்பார்க்கறதே இல்லை அப்படின்னு சொல்றதை இங்க கேட்டிருப்பீங்க.
ஏன் இவங்க தோல்விக்கு பயப்படுறாங்கன்னா, மற்றவங்க என்ன சொல்லுவாங்க அப்படிங்கிறதுனால, ஃபியர் ஆஃப் ரிஜெக்ஷன். மற்றவங்க, நாங்கள் தோத்து விட்டால் மற்றவர்கள் என்னை புறக்கணித்து விடுவார்கள் என்கிற பயங்களினாலே நாம இலக்குகளை நிர்ணயிக்காமல் போய்விடுகிறோம். 1979 ஒரு ஆராய்ச்சி பண்ணாங்க. கொஞ்சம் பேர் காலேஜிலிருந்து வெளியே வர்றவங்க கிட்ட இப்படி ஒரு கேள்வி கேட்டாங்க. உங்களில் எத்தனை பேருக்கு எழுதப்பட்ட தெளிவான இலக்குகள் இருக்குது அப்படின்னு கேட்டாங்க. 3% தான் எங்களுக்கு தெளிவான எழுதப்பட்ட இலக்குகள் இருக்குதுன்னு சொன்னாங்க. 14% எங்களுக்கு இலக்கு இருக்குது, கோல்ஸ் இருக்குது, ஆனால் அதை நாங்கள் இன்னும் எழுதி வைக்கல அப்படின்னு சொன்னாங்க. மீதி உள்ளவங்க ஒரு 84% பேர் எந்த லட்சியமும் எங்களுக்கு இல்லை, வாழ்க்கை போகிற போக்கில் போகிற மாதிரி அவங்க காலேஜை விட்டு வெளியே போகிறாங்க. 10 வருடங்கள் கழித்த பிறகு அதே நபர்களை மறுபடியும் தேடி கண்டுபிடிச்சி அவங்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்குது அப்படின்னு கணக்கு பண்ணுறாங்க 1989. அதில் அவங்க கண்டுபிடிச்ச கண்டுபிடிப்புகள் இந்த இலக்குகளை எழுதி வைப்பது எவ்வளவு முக்கியம் என்பதை தெளிவுபடுத்தியது. இந்த 84% பேர் இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்கள விட இந்த 13% இலக்கு இருக்குது ஆனால் எழுதலைன்னு சொன்னாங்கல்ல, அவங்க 2 மடங்கு அதிகமாக பணம் சம்பாதித்து கொண்டிருந்தார்கள். இந்த இலக்கே இல்லாதவர்களை விட இலக்கு இருக்கிறது என்று சொன்னவர்கள் 2 மடங்கு அதிகமாக பணம் சம்பாதித்துக் கொண்டிருந்தார்கள். ஆனா இந்த 97% விட, மொத்த 97% விட இந்த இலக்குகளை எழுதி வைத்தவர்கள் தெளிவாக கிறிஸ்டல் கிளியரா ஒன்று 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 ஒன்றா எழுதி வச்சிருந்தாங்க. அந்த 3% இந்த 97% விட 10 மடங்கு அதிக சம்பாத்தியம் உடையவர்களாக, அதிக வருமானத்தை உடையவர்களாக இருந்தார்கள் என்பதை கண்டுபிடித்தார்கள். ஆகவே உங்கள் இலக்குகளை எழுதி வையுங்கள். உங்களுடைய கோல்ஸ் நீங்க எங்க ரீச் பண்ணணும் அப்படிங்கிறத பெருசுல இருந்து சின்னது கொண்டு வாங்க. 10 வருடங்கள் கழித்து என்னவெல்லாம் அடையணும்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படின்றத எழுதுங்க. பிறகு அதை சார்ந்து அதை அடையணும்னா 5 வருடத்துக்குள்ளாக என்ன அடையணும், பிறகு 1 வருடத்துக்குள்ளாக என்ன அடைஞ்சா 5 வருஷத்துல இதை அடைய முடியும், பிறகு 10 வருஷத்துல இதை அடைய முடியும். அந்த ஒரு வருஷத்திலேயே 6 மாதத்தில் எவைகளை அடைய வேண்டும், அவைகளை அடையணும்னா அடுத்த 3 மாசத்துல என்ன செய்யணும், அடுத்த 3 மாசத்துல என்ன செய்யணும்னா அடுத்த ஒரு வாரத்துல என்ன நடந்திருக்கணும், யாரை சந்திச்சிருக்கணும், எதை பத்தி விலை கேட்டிருக்கணும், எங்கெங்க நீங்க போயிருக்கணும் அப்படிங்கிறத எழுதுங்க. அப்படியானா நாளை காலை என்ன செய்ய வேண்டும் என்பதை எழுதி வைத்து விட்டு தூங்குகிறவர்களாக நாம் மாறுவோம். எழும்புகிறதற்கு நமக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். விடியற் காலையில ஏன் எழும்பணுன்றதுக்கு ஒரு அர்த்தம் இருக்கும். ஏன்னா 10 வருடம் கழித்து நான் இதை செய்ய போறேன் அப்படிங்கிற தெளிவான திசையிலே நாம் பயணத்தை துவங்குகிறோம்.